அன்பார்ந்த இருந்தை கிராமத்தை சார்ந்த தாய்மார்களே, பெரியோர்களே, வாக்காளர் பெருங்குடி மக்களே, நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற பொது தேர்தலில் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வேட்பாளராக நான் நிறுத்தப்பட்டிருக்கின்றேன். எனக்கு வழங்கப்பட்டிருக்கிற சின்னம் இந்த பானை சின்னம். பானை சின்னம். உங்களுடைய மேலான வாக்குகளை பானை சின்னத்திலே அளித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றேன். நீங்க ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு வாக்களிக்க போகும்போது அங்க வாக்குப்பதிவு எந்திரத்துல 6வது இடத்துல இருக்கும். 6வது இடத்துல பானை சின்னம் இருக்கும். அந்த பானை சின்னத்துக்கு நேராக இருக்கிற பொத்தானை அழுத்தி நீங்க அந்த ஓட்டை போடணும். ஒரு ஓட்டு கூட சிந்தாமல் சிதறாமல் இந்த வாக்கை அளித்து ஒரு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டுமா கேட்டுக்கொள்கின்றேன். கடந்த 3 ஆண்டுகளாக நடைபெற்று வருகின்ற நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியினுடைய சிறப்பான நலத்திட்டங்கள்லாம் தொடர வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய மாநிலத்துக்கு உரிய தொகை நிதி பெற வேண்டும். அந்த நிதியை வழங்குவதற்கு இன்றைக்கு இருக்கிற modi அரசாங்கம் மறுக்கிறது. modi அரசாங்கம் தூக்கி எறியப்பட்டால்தான், இந்த modi அரசாங்கம் அதிகாரத்திலிருந்து விரட்டப்பட்டால்தான் தமிழ்நாட்டினுடைய நலன்கள் பாதுகாக்கப்படும். எனவே நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பானை சின்னம். நீங்கள் போடுகிற ஓட்டு modi க்கு வைக்கிற வேட்டு. நீங்கள் போடுகிற ஓட்டு தமிழ்நாட்டினுடைய உரிமையை பாதுகாக்கிற ஓட்டு. நீங்கள் போடுகிற ஓட்டு நீங்கள் பெறுகிற மாதந்தோறும் பெறுகிற அந்த மகளிர் உரிமை தொகையை பாதுகாக்கிற ஓட்டு. எனவே தாய்மார்களே, பெரியோர்களே, இன்னும் பல நலத்திட்டங்களை செயல்படுத்திட, தமிழ்நாட்டினுடைய உரிமைகள்லாம் பாதுகாத்திட உங்கள் வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் பானை சின்னத்திலே அளித்து ஒரு மகத்தான வெற்றியை இங்கே வழங்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். தளபதி அண்ணன் mk stalin ஆதரவு பெற்ற சின்னம் பானை சின்னம். தலைவர் எழுச்சி தமிழர் thirumavalavan அவர்களுடைய சின்னம் பானை சின்னம். மறந்துடாதீங்கம்மா, மறந்துடாதீங்க. பானை சின்னம், பானை சின்னம். வாக்குப்பதிவு எந்திரத்தில் 6வது இடத்திலே இருக்கும் பானை சின்னம். பானை சின்னத்திலே வாக்களித்து என்னை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றேன். தாய்மார்களே, பெரியோர்களே.